ஜெனீவாவை நோக்கிய ஒரு கூட்டு பொறிமுறை. அடுத்த ஜெனீவா கூட்டத்தொடரையொட்டி தமிழ் அரசியல் வட்டாரங்கள் வழமைக்கு மாறாக முன்கூட்டியே நொதிக்க தொடங்கிவிட்டன. வழமையாக பிப்ரவரி மாதம் அளவில்தான் நாட்டில் ஜெனீவாவை நோக்கிய ஒரு நொதிப்புண்டாகும். ஆனால் இம்முறை சற்று முன்னதாகவே அது தொடங்கிவிட்டது. அதுக்கு காரணங்களில் ஒன்று, கடந்த மாதம் அமெரிக்கா தமிழ் அமைப்பு ஒன்றினால் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்த மெய்நிகர் சந்திப்பில் சுமந்திரன் கூறிய ரோல் ஓவர் பிரேரணை என்ற சொற்பிரயோகம்தான். அந்த சந்திப்பில் அடுத்த ஜெனீவா கூட்டத்தொடரையொட்டி கருத்து கூறும் போது அந்த வார்த்தையை பிரயோகித்தார். அதன்படி ஏற்கனவே உள்ள தீர்மானத்தை கூட்டமைப்பு மாற்றமின்றி கொண்டு வர முயற்சி செய்கிறதா என்ற சந்தேகம் புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் மத்தியில் தோன்றியிருக்கிறது. அந்த சந்தேகத்தை பலப்படுத்துவது போல சுமந்திரன் ஒரு கன்செப்ட் பேப்பரை விக்னேஸ்வரனுக்கும் கஜேந்திரகுமாரனுக்கும் வழங்கினார். அந்த சந்தேகத்தை பலப்படுத்துவது போல சுமந்திரன் ஒரு கன்செப்ட் பேப்பரை விக்னேஸ்வரனுக்கும் கஜேந்திரகுமாருக்கும் வழங்கினார். ஐநா கூட்டத்தொடரை தமிழ் தரப்பு ஒற்றுமையாக அணுக வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த கன்செப்ட் பேப்பர் வழங்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் அந்த கன்செப்ட் பேப்பரை கஜேந்திரகுமாரும் விக்னேஸ்வரனும் நிராகரித்து விட்டார்கள். இது ஜெனீவாவை முன்னோக்கி தமிழ் தேசிய கட்சிகளை ஒருங்கிணைப்பதில் இருக்கக்கூடிய சவால்களை உணர்த்துகிறது. அண்மை வாரங்களில் சுமந்திரன் கொழும்பில் இருக்கின்ற பிரித்தானிய தூதரையும் அமெரிக்க தூதரையும் சந்திப்பதும், சந்திப்புக்கு பிறகு பத்திரிகைகளில் வருகின்ற செய்திகளும் இந்த பரபரப்புக்கு மேலும் ஒரு காரணம் என்று சொல்லலாம். தமிழ் தரப்பில் ஜெனீவாவை கையாள்வது சுமந்திரன் தான் என்ற ஒரு மயக்கத்தை இது உருவாக்கியிருக்கிறது. அது காரணமாக வழமை போல சுமந்திரன் தனியோட்டம் ஓட முயற்சிக்கின்றார் என்ற கருத்து பரவலாகவே உருவாக்கப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, சுமந்திரன் ஒரு ரகசிய நிகழ்ச்சி நிரலின் கருவியா என்ற சந்தேகத்தையும் பரவலாக ஏற்படுத்தியிருக்கின்றது. இதனால் வழமை போல சுமந்திரனுக்கு எதிராக பரவலான ஒரு கருத்துருவாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இது விடயத்தில் மனித உரிமை பேரவை, அதாவது ஜெனீவாவை சரியாக விளங்கிக் கொள்ளும் போது இதில் சுமந்திரன் ஒரு கருவி மட்டுமே என்பது தெரிய வரும். அவர் ஒரு அரச தரப்பின் பிரதிநிதி அல்ல, அவர் அரசற்ற தரப்பின் பிரதிநிதி. அவர் விரும்பி ஒரு தீர்மானத்தை கொண்டு வர முடியாது அல்லது தீர்மானத்தில் பெரிய மாற்றங்களை செய்யவும் முடியாது, தீர்மானத்துக்கு கால அவகாசத்தை வழங்கவும் முடியாது. ஏனென்றால் ஜெனீவா எனப்படுவது அரசுகளின் அரசாங்கம். அங்கே முடிவுகளை அரசுகள் தான் எடுக்கின்றன. இதில் அந்த முடிவுக்கு எதிராக தமிழ் மக்கள் திரள்வதை தடுக்க அல்லது அந்த முடிவுகள் தொடர்பில் தமிழ் மக்களின் கருத்துக்களை திரட்டும் விதத்தில் சுமந்திரனை இணைய அனுசரணை நாடுகள் ஒரு கருவியாக வேண்டுமானால் பயன்படுத்தலாம். ஆனால் தனி ஒரு சுமந்திரனால் தீர்மானத்தில் அல்லது ஐநாவின் நடவடிக்கைகளில் திருப்திகரமான மாற்றங்களை ஏற்படுத்த முடியாது. எனவே ஜெனீவாவை கையாள்வது என்பதில் சுமந்திரனை கையாள்வது என்பது ஒரு சிறிய பகுதி மட்டுமே. அவர் தனியோட்டம் ஓடாமல் தடுத்தால் போதும். அதற்கு அப்பால் ஜெனீவாவை கையாள்வது என்பது பல்பரிமாணங்களை கொண்டது. ஐநா மனித உரிமை பேரவை எனப்படுவது ஒரு நீதிமன்றம் அல்ல, வேண்டுமானால் இணை சபை என்று சொல்லலாம். அது நாடுகளை தண்டிக்கும் அதிகாரமற்றது. குறைந்தபட்சம் நாடுகளின் மீது அழுத்தங்களை பிரயோகிக்கும் விதத்தில் தடை விதிக்கவும் அதனால் முடியாது. எனவே தமிழ் தரப்பு ஜெனீவாவில் தமக்கு இருக்கின்ற வரையறைகளை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஐநா மனித உரிமைகள் பேரவையில் 2015ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட 3-1 தீர்மானம் எனப்படுவது நிலைமாறுகால நீதிக்குரியது. நிலைமாறுகால நீதி எனப்படுவது உலக சமூகம் தமிழ் மக்களுக்கு வழங்கிய நீதி. நிலைமாறுகால நீதியின் வரலாற்றை எடுத்து பார்த்தால் நூரம்பெர்க் தீர்ப்பாயத்தில் தொடங்கி அண்மை கால கம்பூச்சிய விசேஷ தீர்ப்பாயம் வரையினும் நிலைமாறுகால நீதி எனப்படுவது தோற்றவர்களை தான் விசாரித்திருக்கிறது, வெற்றி பெற்றவர்களை விசாரிக்கவில்லை. இலங்கை தீவில் ஆட்சியில் இருப்பவர்கள் ஒன்றில் பேரில் வென்றவர்கள் அல்லது அவர்களை பாதுகாக்கும் ரணிலை போன்றவர்கள். எனவே அவர்களை விசாரிக்க இந்த உலகம் தயார் இல்லை. எனவே நிலைமாறுகால நீதி எனப்படுவது அனைத்துலக சமூகத்தின் இயலாமையின் விளைவு என்று கூறலாம். அந்த நிலைமாறுகால நீதியை கூட ராஜபக்சர்கள் ஐநா பரிந்துரைக்கும் படிவத்தில் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. அவர்கள் ஐநாவின் தீர்மானத்துக்கு வழங்கிய அனுசரணையிலிருந்து விலகப் போவதாக கூறிவிட்டார்கள். எனினும் கடந்த ஓராண்டு கால ராஜபக்சவின் ஆட்சியில் அவர்கள் ஐநாவுக்கு துலக்கமான ஒரு சமிஞ்ஞையை காட்டியிருக்கின்றார்கள். அது என்னவென்றால், ஐக்கிய நாடுகள் பரிந்துரைத்த வடிவத்தில் நல்லிணக்க பொறிமுறையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஆனால் ராஜபக்சர்கள் பாணியிலான ஒரு நல்லிணக்க பொறிமுறைக்கு தயார் என்பதே அந்த செய்தி. ஏனென்றால் நிலைமாறுகால நீதியின் கீழ் ரணில் விக்ரமசிங்கவினால் உருவாக்கப்பட்ட காணாமல் போனவர்களுக்கான அலுவலகம், இழப்பீட்டு நீதிக்கான அலுவலகம், சாட்சிகளையும் பாதிக்கப்பட்டவர்களையும் பாதுகாப்பதற்கான அலுவலகம் போன்றவற்றை அரசாங்கம் தொடர்ந்தும் பேணுகிறது. அதோடு நிலைமாறுகால நீதியின் நான்காவது தூண் என்று வர்ணிக்கப்படுகின்ற மீள நிகழாமைக்கு கீழ் கட்டமைப்பு சார் மாற்றங்களை செய்ய வேண்டும். அதுக்குத்தான் அரசாங்கம் ஒரு புதிய யாப்பை உருவாக்கப் போவதாக ஒரு தோற்றத்தை கட்டி எழுப்பி வருகிறது. எனவே பொறுப்பு கூறலுக்கான ராஜபக்ஷ பாணியிலான உள்நாட்டு பொறிமுறையை இணை அனுசரணை நாடுகள் எப்படி பார்க்கின்றன என்பது இங்கு முக்கியம். சீன சார்பு ராஜபக்ஷர்கள் முற்றாக தங்களுடைய பிடிக்குள் இருந்து வெளியேறுவதை விடவும் அவர்களை எப்படியாவது தமது பிடிக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று அவர்கள் சிந்தித்தால் மகிந்தவின் காலத்தில் செய்தது போல அரசாங்கத்துக்கு நோகாத எதிர் தீர்மானங்களை நிறைவேற்றலாம், அல்லது இருக்கின்ற தீர்மானங்களை மாற்றலாம், அல்லது கால அவகாசத்தை வழங்கலாம். எதை செய்தாலும் அரசாங்கத்தை முற்றாக எதிர்நிலைக்கு தள்ளினால் அது சீனாவுக்கு வாய்ப்பாக அமையலாம் என்ற முன்னெச்சரிக்கையோடுதான் இணை அனுசரணை நாடுகள் சிந்திக்கும். இதுதான் ஜெனீவா.
எனினும் இந்த முறை அரசாங்கத்துக்கு பாதகமான ஒரு போக்கு இணை அனுசரணை நாடுகளின் மத்தியில் காணப்படுவதாக ஒரு அவதானிப்பு உண்டு. எப்படி என்றால், அமெரிக்காவின் மிலேனியம் சேலஞ்ச் நிதி உதவி திட்டத்தை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அண்மையில் அமெரிக்கா அந்த திட்டத்திலிருந்து பின்வாங்கிவிட்டது. அதுபோலவே கொழும்பு துறைமுகத்தின் கிழக்கு முனையத்தை நிர்மாணிக்கும் பணிகளை இந்தியாவிடம் தரப்போவதாக முதலில் ராஜபக்சக்கள் ஒத்துக்கொண்டார்கள். ஆனால் இன்று வரையிலும் அது செயலுறுப்பெறவில்லை. துறைமுக ஊழியர்கள், தொழிற்சங்கங்கள் அதற்கு எதிர்ப்பு காட்டுவதாக ஒரு சாட்டை அரசாங்கம் கூறி வருகிறது. எனவே அரசாங்கத்தின் மீது ஏதோ ஒரு விதத்தில் அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டிய தேவை அமெரிக்காவுக்கும் உண்டு, இந்தியாவுக்கும் உண்டு. இதை சாதகமாக கையாள்வதன் மூலம் அரசாங்கத்துக்கு எதிராக தீர்மானங்களை கொண்டு வரலாம் என்று புலம்பெயர் தமிழ் அமைப்புகளில் ஒரு பகுதி நம்புகிறது. இந்த நம்பிக்கைகளை பலப்படுத்துவது போல கொழும்பில் இருக்கின்ற அமெரிக்க தூதுவரும் பிரிட்டிஷ் தூதுவரும் சுமந்திரனுக்கு தெரிவிக்கின்ற கருத்துக்கள் காணப்படுகின்றன. இப்படிப்பட்டதொரு பின்னணியில் ஜெனீவாவுக்கு வெளியே தமிழர்களின் விவகாரத்தை ஐநாவின் ஏனைய பெரிய சபைகளான பொதுச்சபை, பாதுகாப்பு சபை போன்றவற்றுக்கு கொண்டு போவது என்று சொன்னால் அங்கேயும் பிரச்சனைகள் உண்டு. மனித உரிமை பேரவைக்குள் இருக்கின்ற நாடுகள் வாக்களிப்பதன் மூலம் அதை செய்யலாமா என்ற கேள்வி இங்கு முக்கியம். ஏனென்றால் இம்முறை மனித உரிமைகள் பேரவையில் அரசாங்கத்துக்கு பலமான நண்பர்கள் உண்டு. சீனா, ரஷ்யா, கியூபா போன்ற நாடுகள் தான் அவை. எனவே விவகாரத்தை ஐநாவின் ஏனைய சபைகளுக்கு கொண்டு போவது என்று சொன்னால் ஒரு பலமான நாடு தமிழர்களுக்கு சார்பாக விவகாரத்தை முன்னெடுக்க வேண்டியிருக்கும். அல்லது உலக பொது நிறுவனங்களான அரசு சார்பற்ற நிறுவனங்களும் ஐநாவின் உப நிறுவனங்களாக காணப்படும் உலக பொது நிறுவனங்களும் உலக பொது நிதி உதவி நிறுவனங்களாகிய உலக வங்கி, அனைத்துலக நாணய நிதியம் போன்ற அமைப்புகளும் இணைந்து விவகாரத்தை பொதுச்சபை அல்லது பாதுகாப்பு சபைக்கு கொண்டு போக வேண்டும் என்று கேட்க வேண்டும். இவ்வாறான வாய்ப்புகளுக்கூடாகத்தான் விவகாரத்தை பொதுச்சபைக்கோ பாதுகாப்பு சபைக்கோ கொண்டு போகலாம். அங்கேயும் பாதுகாப்பு சபையில் வீட்டோ அதிகாரம் மிக்க சீனாவும் ரஷ்யாவும் அரசாங்கத்தின் பக்கம் உண்டு. இதுதான் ஐநா யதார்த்தம். ஜெனீவாவை கடந்து சிறப்பு தீர்ப்பாயங்கள் அல்லது உலக நீதிமன்றங்களை நோக்கி செல்வது என்று சொன்னால் அங்கேயும் அரசுகளின் செல்வாக்கு அழுத்தமும் அவசியம். முதலாவதாக அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்திடம் சொல்வதென்று சொன்னால் அதற்கு இலங்கை தீவு ரோம் உடன்படிக்கையில் கையெழுத்திட்டிருக்க வேண்டும். ரணில் விக்ரமசிங்கா அவ்வாறு கையெழுத்திட மறுத்துவிட்டார். அதை ஒரு பெருமைக்குரிய சாதனையாகவும் அவர் கூறுவதுண்டு. எனவே ரோம் உடன்படிக்கையில் கையெழுத்திடாத ஒரு நாட்டை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு போவதென்று சொன்னால் அதற்கு பாதுகாப்பு சபையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். அங்கு வீட்டோ அதிகாரம் மிக்க நாடுகளை வெற்றிகரமாக கையாள வேண்டும்.
அடுத்து வாய்ப்பு அனைத்துலக நீதிமன்றத்துக்கு போவது. அதைத்தான் பர்மாவில் ரோஹிங்யா முஸ்லிம்களுக்காக காம்பியா நாடு செய்தது. அனைத்துலக நீதிமன்றத்துக்கு விவகாரத்தை கொண்டு போவதற்கு ஒரு நட்பு நாடு வேண்டும். அதிலும் குறிப்பாக இது விடயத்தில் இந்தியாவின் நிலைப்பாடு என்ன என்பது முக்கியமானது. இந்தியாவை மீறி இந்த விடயத்தில் ஒரு வெளிநாடு தலையிடக்கூடிய ராஜ்ய சூழல் உண்டா? எனவே ஜெனீவாவை கடந்து போவதற்கு தமிழ் மக்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கிறது. அதை இரண்டு தளங்களில் தமிழ் மக்கள் செய்ய வேண்டியிருக்கும். முதலாவது, தாயகத்தில் மக்கள் ஆணையை பெற்ற தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கொண்ட கட்சிகள் தங்களுக்கிடையில் ஜெனீவாவை கையாள்வதற்குரிய ஒரு பொது பொறிமுறையை உருவாக்க வேண்டும். எந்த ஒரு தனியாலும் தனியோட்டம் ஓடாதபடி எல்லோரையும் ஒரு கூட்டு பொறிமுறைக்குள் பொறுப்பு கூற வைக்க வேண்டும். இது மிக அவசியம். இதுதான் முக்கியமான அடிப்படையான முன் நிபந்தனையும். இதை பூர்த்தி செய்த பின்னர் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளும் தமிழகத்தில் உள்ள அமைப்புகளும் பலமாக லொபி செய்ய வேண்டும். தமிழகத்தை அழுத்த பிரயோக சக்தியாக பயன்படுத்தி இந்திய மத்திய அரசின் நிலைப்பாட்டில் தமிழ் மக்களுக்கு சாதகமாக மாற்றங்களை ஏற்படுத்தலாமா என்று முதலில் சிந்திக்க வேண்டும். இந்தியாவை மீறி எந்த ஒரு வெளிநாடும் தமிழர்களின் விவகாரத்தில் தலையிடுவதில் இருக்கும் வரையறைகளை கடந்த 3 தசாப்த காலங்கள் நிரூபித்திருக்கின்றன. எனவே வெளியில் லாபி செய்வது என்பது முதலில் இந்தியாவிலிருந்தே தொடங்க வேண்டும். அடுத்த கட்டமாக ஏனைய உலக நகரங்கள் நோக்கி போக வேண்டும். தமிழ் மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்பது பெருமளவுக்கு ஒரு பொது கருத்தாக உருவாகி இருக்கிறது. உலக பொது மனித உரிமை நிறுவனங்கள், குடிமக்கள் சமூகங்கள், மத அமைப்புகள் போன்றவற்றின் மத்தியில் இந்த கருத்து படிப்படியாக பரவலாகி வருகிறது. ஆனால் இந்த மனிதாபிமான அபிப்பிராயத்தை அரசுகளின் தீர்மானமாக மாற்ற வேண்டும். அதற்கு லாபி செய்ய வேண்டும். ஈழத்தமிழர்களுக்காக லாபி செய்யக்கூடிய நாடுகளை கண்டுபிடிக்க வேண்டும். அதாவது ஈழத்தமிழர்கள் இனி அதிகம் அரசுகளை நோக்கி லொபி செய்ய வேண்டும். அதற்கு அவர்கள் தங்களுக்கு ஆதரவான அரசுகளை நட்பு சக்திகளாக வென்றெடுக்க வேண்டும். ஆனால் நாட்டில் தமிழ் தேசிய நிலைப்பாட்டோடு காணப்படுகின்ற 3 கட்சிகளுமே தங்களுக்கிடையில் ஆக குறைந்தபட்ச அடிப்படையிலாவது ஐக்கியத்தை கட்டி எழுப்ப முடியாத ஒரு துர்ப்பாக்கிய சூழலில் உலக சமூகத்தில் அவ்வாறு நட்பு நாடுகளை சம்பாதிப்பார்கள் என்று எப்படி நம்புவது?